தளபதி மொகர கட்டையில பாருங்களேன், மொகர கட்டையில.
தம்பி ஏன் கத்துது?
என்னண்ணே பிஸ்கட் தீந்து போச்சுண்ணே.
ஏன் கத்துற? நாயை விட நீ கத்துற கத்துல என்னைய கோர்த்து விட்டு போயிட போல இருக்கே.
தளபதியா தளபதியா அப்படின்னு கதறாருல ஒருத்தர் இன்னைக்கு, சாட்டை துரைமுருகன் ஒருத்தர். அவர் எதுக்கு கதறாருன்னு கொஞ்சம் நம்மெல்லாம் புரிஞ்சுக்கணுங்க. தெளிவாக நம்ம இதெல்லாம் வந்து பகுத்து ஆராயணும். அது இல்லாமல் நம்ம வந்து சும்மா அவரை விமர்சனம் பண்ணுறதுக்காக மட்டும் சாட்டை துரைமுருகனையோ இல்லை நாம் தமிழர் கட்சியோ சீமான் அவர்களையோ விமர்சனம் பண்ணுறதுக்காக மட்டும் இதை வந்து நம்ம பேசக்கூடாது. முதல்ல அவர் எதுக்காக இதை பேசினார் அப்படின்னா, முன்னாடி பேசின வீடியோஸ் எல்லாம் அவருடைய சேனலில் வியூஸ் கம்மியாக போயிருக்கும். இப்போ தளபதியை பற்றி நம்ம திட்டி பேசணும்னா முன்னாடி எப்படி இவன் ஆதரிச்சு தான் பேசியிருப்பான். அது என்னன்றதை பழைய வீடியோஸை நிறைய பேர் இப்போ தேடுவான், சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகும், அவன் சேனலுக்கு வியூஸ் அதிகமாகும், காசு நிறைய வரும். காசுக்கு மாரடிக்கிற கூட்டம் தான் அதுவும், ஆனால் வேறு மாதிரி மாரடிக்கிற கூட்டம். இதுக்கு போய் நம்ம அவர்கிட்ட முட்டு கொடுத்து சண்டை போட்டு இவன் எப்படி இப்படி சொல்லலாம், அன்றைக்கி எப்படி சொன்னான் பாத்தியா, இன்னைக்கு என்ன பேசுகிறான் பாத்தியா, இதெல்லாம் கம்பேரிசன் போட வேண்டிய அவசியமே இல்லை. இவன் இதுக்கு தான் இதை பேசுகிறான்றது நம்ம தான் பகுத்து ஆராய்ஞ்சு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் இன்னைக்கு ஒன்று பேசுவாங்கல்ல, இதே சீமானோ நாம் தமிழர் கட்சியோ எழுதி தரேன் 26 தேர்தலுக்குள்ளார விஜய் அவர்களோட தவெக அவர்களோட கூட்டணி போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்போ வந்து வாய் வேறு மாதிரி பேசும். ஏன்னா அரசியல் சூழல் அப்படின்றது எப்போ வேணும்னாலும் எப்படி வேணாலும் மாறக்கூடிய ஒரு தன்மையுடையதான். அது இன்னைக்கு நேரது துருவங்களாக இருக்கிறவங்க, தர்மயுத்தம் பண்ணிட்டு பிரிஞ்சு போனவங்களாம் சேர்ந்த கதையை நம்ம பார்த்தோம். ஜெயிலுக்கு போனவங்கெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னவங்களாம் அப்புறம் மந்தர் பல்ட்டி அடிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். பாஜகவோட இது போல் கூட்டணியே இல்லைன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர் இப்போ வந்து கொலகலா குலகலா வளவலான்னு பேசுறதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இன்னும் என்னென்னலாமோ பார்த்துட்டோம். அதெல்லாம் மறந்துடுவோம். அந்த நம்ம மறந்துடுவோன்ற தைரியத்தில் தான் இவங்கெல்லாம் வாய்க்கு வந்தபடி எப்போவாவது பேசிடுறது. சீமான் அவர் முன்னாடி என்ன பேசினாரு, இப்போ என்ன பேசினாரு? ஏன்னா அவர் சிலது எதிர்பார்த்தாரு, அது நடக்கலை அப்படின்னும் போது இந்த ஏமாற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் மொத்தமாக கும்பல் கும்பலாக போய் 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 தாவேக்கால சேர்றாங்களேன்ற ஒரு வைத்தறிச்சல் இருக்கும். அதாவது 10 வருஷமாக 12 வருஷமாக ஒரு கட்சியை கட்டி காப்பாற்றி இவ்வளோ தூரம் கொண்டு வரதுன்றது சாதாரண விஷயமே இல்லை. அதை நான் குறைச்சும் எடை போடல, அதை நான் வந்து கொச்சைப்படுத்தவும் விரும்பலை. நான் கட்சியிலேருந்து ஒருத்தன் போகிறான் அப்படின்னும் பொழுது அதை தாங்க முடியாமல் பேசுகிற ஒரு வன்மம் ஒன்று இருக்கு இல்லையா? அந்த பக்குவத்தை அண்ணன் சீமான் அவர்களோ நாம் தமிழ் கட்சியினரோ இன்னும் கற்றுக்கணும். ஏன்னா இவ்வளோ விமர்சனங்கள் வருது, கண்ணாமண்ணான்னு பேசுகிறாங்க, என்னடா இதுக்கு பதில் சொல்லணுமே, இதுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணுமே அப்படின்லாம் யோசிக்காமல் கடந்து போகிறார் பார்த்தீங்களா விஜய் அவர்கள். அது வந்து வரவேற்கத்தக்க விஷயம். இந்த பக்குவத்தை சீமான் அவர்கள் ரொம்ப கற்றுக்க வேண்டியிருக்கு. நானா சீனியரு, 10 வருஷமாக ஒரு கிளாஸில் உட்காந்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், இன்னும் நீ பரீட்சையில் பாஸ் ஆன பாடு இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த ஒரு என்ன சொல்கிறது நாகரிகம், இந்த மாதிரி அரசியல் தன்மை, முதிர்ச்சி, இதெல்லாம் வந்து வளர்த்துக்க வேண்டியதே இன்னும் வளர்த்துக்காமல் இருக்கிறீங்களே. நீங்கள்லாம் பாஸ் பண்ண மட்டும் என்ன பண்ண போகிறீங்க? 12 வருஷம் இல்லை, 15 வருஷம் இல்லை, 40 வருஷம் ஆனாலும் இப்படியே நீங்கள் மூன்றாம் தர பேச்சாளர்கள் மேலே பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு கட்சியின் தலைவர், மாநில பொறுப்பில் மாநில ஒருங்கிணைப்பாளராக உச்சபட்சமாக அந்த கட்சியை கட்டமைக்கக்கூடிய ஒருத்தர் வந்து அவனே இவனே ரோட்டில் நீ செத்து போயிடாத, லாரி அடித்து செத்து போயிடுவ, இந்த சாபம் வர்றது, பஞ்சு டைலாக் பேசுறது, இது வரைக்கும் எந்த மேடையிலையும் ஆங்கிலம் கலந்து பேசுகிறவனெல்லாம் அப்படியே வந்து சாட்டை எடுத்து வெளுக்கணும்லாம் பேசிக்கிட்டு இருந்தார் சீமான் அவர்கள். இப்போ அவரே ஆங்கிலம் கலந்து பேசிக்கிட்டு இருக்காரு. நடுவில் புர்ரோன்றாரு, அப்புறம் வந்து பாலிடிக்ஸ்ன்றாரு. இந்த வார்த்தைகள்லாம் முன்னாடி பேச மாட்டார் அண்ணன். பதட்டத்தில் வந்து என்னென்ன வருதுன்றது அவருக்கே தெரியல. பாவம், அவர் வந்து நம்ம குறை சொல்லி இன்னமும் அவரை வந்து நம்ம வந்து விமர்சனம் பண்ணி காயப்படுத்த வேணாம். தளபதி அவர்கள் சொல்கிற மாதிரி கடந்து போயிட வேண்டியதான். இது எதுக்கு நம்ம வேற பிடிப்பானே, ஏன்னா அவர் தெளிவாக இருக்கார். நம்ம எதிர்க்க வேண்டியவன் ஆட்சியில் இருக்கிறவன் தான். இவங்கெல்லாம் நம்ம ரேஞ்சிலே இல்லை, இவங்களை எதிர்த்து நம்ம ஏன் டைம் வேஸ்ட் பண்ணோம் அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்க. ஏன்டா நாம் தமிழர் இவருக்கு என்னங்க ஆச்சு, நல்லா தானே இருந்தார் இந்த மனுஷன், ஏன் விஜய் இப்படி போட்டு போகிறான்றாருன்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. ஒரு வைத்தறிச்சல் தான், வேறு வழி இல்லை. லைம் லைட்டில் இருக்கிறவங்க நோண்டி நோண்டி தான் நம்மளும் லைம் லைட்லேயே இருக்கணுன்றதை தெளிவாக புரிஞ்ச வருது. ஸோ அண்ணாமலை மாதிரி இவரும் வந்து ஒரு லைம் லைட் பிரியர், அதனால தான் இவ்வளோ பேசுகிறாரு. சாட்டை துரைமுருகன் பச்சையாக தெரியுது, தான் பழைய வீடியோஸ்க்கு வியூஸ் சேர்க்கறதுக்கும் தன்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைபர் சேர்க்கறதுக்கும் திட்டுறதுக்காக என் சேனலில் வந்து இருங்கடா, கமெண்ட்டில் வந்து திட்டுறதுக்காக என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா அப்படின்றத சொல்லாமல் இப்படி வந்து அப்படியே கதற. ரோஹிணி தேட்டரை கொளுத்திட்டாங்களாம், பட்டாசு வெடிச்சிட்டாங்களாம். ஏன் அன்றைக்கி ரோஹிணி தேட்டரில் பட்டாசு வெடிக்கும் போது அண்ணன் கோமால இருந்தாரா? அன்றைக்கெல்லாம் வாயா திறக்கல, இன்றைக்கி தான் அந்த பட்டாசெல்லாம் வெடித்து புகையெல்லாம் போய் அணைஞ்சி இவர் கண்ணில் வந்து அது பட்டு இப்போ தான் அந்த காணொலியெல்லாம் பார்க்குறாரு போல். ஸோ விமர்சனம் பண்ணுறதுக்கு இத்தனை வருஷம் ஆயிருக்கு அண்ணன் கோமாலேருந்து எழுந்து வர்றதுக்கு. சரி தெரியல போல், சரி விட்டு தள்ளுவோம், இதெல்லாம் கடந்து போகலாம் அப்படின்றது தான் தளபதி அவர்கள் சொல்கிறத இந்த காணொலி மூலமாக சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோவுக்கு உங்களுடைய கமெண்ட்டுகளை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் உங்கள் VELLORE NKR.